வாங்க வாங்க, ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் இதோ வந்துடுறேன்.
என்ன எங்க எங்களை உட்காருங்கன்னு சொல்லிட்டு எங்க ஓடுறீங்க? ஃப்ரிட்ஜை பார்க்க ஓடிட்டு இருக்கீங்க என்ன?
மத்தியானம் பிரியாணி செஞ்சேனா?
ஓ,
இன்னைக்கு பார்த்து நல்லா செஞ்சிட்டேன். மூக்கு முட்டை தின்னாச்சு, கொஞ்சம் மீதி வந்துட்டா.
எங்களை பார்த்த உடனே தூக்கி உள்ள வச்சுட்டீங்க, நாங்க சாப்பிட்றோம்.
ஏ இப்படி பேசுனீங்கன்னா நான் பேசவே மாட்டேன்.
அத பேசாம வேலை செய்ய போனீங்க.
சரி, அதை வச்சுட்டு வருவோன்னு தான் போகிறேன். நீங்கள் வேற இப்படி சொல்கிறீங்க, சிரிக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு எடுத்து தரட்டா?
நாங்க கேட்டு நீங்க எடுத்து தரீங்களா? நோ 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 நோ, நீங்க எங்களை பார்த்த உடனே எடுத்து வந்திருக்கணும். அதை விட்டுட்டு உள்ள கொண்டு அவசரமா வச்சுக்கிட்டு
நான் இப்போ என்ன செய்யணும்? ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணுமா, வெளியே எடுத்துகிட்டு வரணுமா?
என்னவா நீங்க சமைச்சாலும் அந்த சமைச்ச சாப்பாட்டை அன்னைக்கே காலி பண்ணீங்கன்னா ரெண்டு விஷயத்துல நல்லது. ஒன்று, யாருக்காவது அதை கொடுக்கணும், கொடுக்கும்போது அது தானம் பண்ணுற புண்ணியம் கிடைக்கும். ரெண்டாவது, அதுவும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சாப்பிட்டீங்கன்னா அது உடம்புக்கு ஒத்துக்கவே செய்யாது. ஸோ ரெண்டு விஷயத்தில் நல்ல விஷயம் பண்ணுறீங்க. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய்.
இதே விஷயத்தை தான் திருமூலர் ஆர்க்கும் இடுமின் அவரிவர் என்னன்மின் பார்த்திருந்து உண்மின் பழம்பொருள் போற்றன்மின் வேட்கையுடையீர் விரைந்தொல்லை உண்ணன்மின் காக்கை கரைந்துண்ணும் காலம் அறிமினே.
இத்தனோண்டு பிரியாணியை ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கு எவ்வளோ பெரிய பாட்டு.
அதுவும் திருமூல திருமந்திரத்திலேருந்து.
இப்போ ஒன்று புரிஞ்சது, நான் பிரியாணியை வச்சது நல்லதுக்குத்தான்.
ஏய்,
பிரியாணி வச்சது நல்லதுக்கு இல்லை, இப்போ நாங்கள் சொல்ல போகிற விஷயம்தான் நல்லதுக்கு.
கரெக்டா சொன்னா.
நீங்கள் விளக்கத்தை சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன், கேட்குறவங்களும் புரிஞ்சுக்குவாங்க.
என்னோ நிறைய மின் மின் மின்னு வந்துச்சு, மின்மினி பட்டாம்பூச்சி மாதிரி. என்னன்னு விளக்கமா சொல்லுங்க.
அதே தான் மின் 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 நீங்கள் சொன்னீங்களா, மின்மினி மாதிரி இவங்க நல்ல அழகாக மின்னுறதுக்காகவே இந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கு.
அடி சக்கே. திருமூலர் இப்படி மின்றதுக்கெல்லாம் சொல்றாரா என்ன?
ஆமாம், நீங்கள் வந்து அளவோடு சாப்பிட்டாலே ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஆரோக்கியமாக இருந்தாச்சுனாலே அழகாக இருப்பீங்க.
நல்லா
அழகாக இருக்கீங்கன்னா நல்ல மினு மினுன்னு இருக்கீங்கன்னு தானே அர்த்தம்.
கரெக்டு. அப்படி சுத்தி நீங்க இப்படி வரீங்களா? சரி.
இல்லை, நான் நேராக தான் சொல்கிறேன், நீங்கள் சுற்றி சுற்றி பார்க்குறீங்க, பரவாயில்ல. சுற்றி சுற்றி பார்த்தா அது யாராவது வராங்களான்னு பாருங்கள். பார்த்துட்டு அந்த சாப்பாடை யாருக்காவது கொடுங்க. அதாவது இது இன்னைக்கு வச்ச இந்த பிரியாணிக்காக மட்டும் நம்ம சொல்லலை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆர்க்கும் இடுமின் அவரிவர் என்னன்மின், யாருக்காவது கொடுங்க. ஐயோ அவங்களுக்கு கொடுக்கலாமா, இவங்களுக்கு கொடுக்கலாமா, அவங்க நமக்கு பிடிக்கும், இவங்க நமக்கு பிடிக்காது, அப்படிலாம் எந்த பாகுபாடும் நீங்கள் பார்க்க தேவையில்லை. எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, செல்விருந்தோம்பி வருவிருந்துக்காக நம்ம காத்திருக்கிற மாதிரி யார் வாராங்கன்னு சொல்லி பார்த்து
பார்த்துட்டு நேராக ஃப்ரிட்ஜை பார்க்க ஓடணும்.
இல்லைப்பா, நான் ஃப்ரிட்ஜுக்கு கொஞ்சம் கூல் ட்ரிங்க்ஸ் வச்சுருக்கேன், அதையாவது கொடுத்துட்றேன்.
நீங்கள் இப்போ கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தாதான் இவங்க சும்மா இருப்பாங்க, இல்லைன்னா ஃப்ரிட்ஜுங்கிற நினப்பிலே இருப்பாங்க. அதனால நீங்கள் கூல்ட்ரிங்க்ஸை இப்போ கொடுக்கலாம்.
பிரியாணி மேலே ஒரு ஆசை, அதனால வச்சேன். ஆனால் இப்படி கலாய்ப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லைப்பா.
ஆசை என்ன ஆசையடி, அவ்வளவு ஆசையடி.
ஜூஸ் குடிச்சாச்சு, இப்போ சொன்னாமா நம்ம சொல்கிறத கேட்பாங்க. அதாவது வேட்கையுடையீர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு பிரியாணி ஆசை மாதிரி, இவங்களுக்கு ஜூஸ் ஆசை மாதிரி, உணவு மேலே இருக்கிற அவ்வளோ பெரிய ஆசை உடையவங்களே.
படபடன்னு அள்ளி சாப்பிடாதீங்க.
ஜூஸ் குடித்தோன்னு ஒரு தெளிவு வந்துருச்சு, அதில் சொல்லிட்டாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அது மட்டும் இல்லை, காக்கை கரைந்துண்ணும் காலம் அறிமினே. காக்கா வந்து எப்போ தனக்கு ஒரு உணவு கிடைச்சாலும் தன்னுடைய சுற்றமான காக்கை கூட்டத்தை எல்லாம் கரைந்து அழைத்து தான் அது சாப்பிடும். அது மாதிரி எந்த ஒரு உணவுப் பொருளாக இருந்தாலும் பகிர்ந்து கொடுங்கள் அப்படிங்கிற பண்பை வந்து நம்ம காக்கா கிட்ட இருந்து கற்றுக்கணும். மனுஷன் ஆறறிவுன்னு சொல்கிறான், ஆனால் ஒவ்வொரு ஐந்தறிவு ஜீவிகளிடமும் ஒரு நல்ல பண்பு இருக்கும். கொண்டதை பகிர்ந்து கொள்வது காகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு கிடைச்சது அது எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுக்குற மாதிரி நாமளும் எதையுமே மற்றவங்களுக்கு கொடுத்து பழகணும் அப்படிங்கிற அந்த தானம் செய்யக்கூடிய அந்த பண்பை அவர் இதில் சொல்லியிருக்கிறாரு. மறுபிறப்புக்கும் புண்ணியமானது தொடர்ந்து வரும்.
ஓகே, ரொம்ப அழகாக சொன்னேன். நமக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு விஷயம் கிடச்சிது.
மீந்து போச்சுன்னு சேர்த்து வைக்கக்கூடாது, மீந்ததை சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிடாம இருந்தோன்னா நம்ம ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படும், ஒரு தர்மம் செய்த புண்ணியமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு அழகாக சொன்னீங்க.
ஆர்க்கும் இடுமின் அவரிவர் என் நன்மின் பார்த்திருந்து உண்மின் பழம்பொருள் போற்றன்மின் வேட்கை உடையீர் விரைந்தொல்லை உண்ணன்மின் காக்கை கரைந்துண்ணும் காலம் அறிமினே.